படம் நல்ல கதை,
ஆ
போர்லாம் போர், பாட்டெல்லாம் நல்லா இருக்கு, கதையும் சூப்பர், நல்லா இருக்கு.
okay okay, thanks sir.
Super.
Sir படம் எப்படி சார் இருந்துச்சு? ஓகே சார், இந்த கீழே.
ஐஏஎஸ் கண்ணம்மா என்ற படம் வாழ்க்கையில் சாதனை படைக்கணும்னு நினைக்கிறவங்க சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை உருவாக்கி அவங்க படித்தாங்கன்னா வாழ்க்கையில் நல்லா முன்னேற்றம் காணலாம். ஏழை பணக்காரெலாம் பார்க்குறது இல்லை, படிப்புன்றது எல்லாருக்கும் வரும். அதை நம்ம முயற்சி எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். அதை என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணார். அது நல்லா இருக்குது. கேரக்டரு, மியூசிக் நல்லா இருக்குது. நல்லா ஒரு கிளைமேக்ஸ் அருமையாக கொடுத்துருக்குறாங்க. ஒரு எல்லாருக்கும் ஒரு கண்ணில் தண்ணி வர மாதிரி பண்ணிட்டாங்க. நல்ல ஒரு கேரக்டர், அருமையான கேரக்டர், சூப்பர் படம், வெற்றி அடைஞ்சு.
Okay, thanks sir, thanks
okay.
ஐஏஎஸ் கண்ணம்மா ஒரு சிறந்த படம். நல்ல கதை அம்சத்தை ஒரு சின்ன பட்ஜெட்டில் இயக்குனர் வந்து சிறப்பாக பதிவு செஞ்சுருக்காரு. பாடல்கள் சிறப்பாக இருக்குது. நடிகர்கள் எல்லாரும் புதுமுகம் தான். ஆனால் எல்லாருமே அந்தந்த கேரக்டரை சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி சின்ன படங்கள்லாம் என்கரேஜ் பண்ணணும். பெரிய பெரிய பட்ஜெட்லாம் ஆக்ஷன் அடி தடி அப்படி போயிட்டுருக்கோம். ஆனால் இது வந்து கீழ் மட்டத்துலேருந்து ஒரு பெண் எப்படி படித்து உயர்ந்து ஐஏஎஸ் ஆகிறா, அவங்களுக்கு ஏற்பட்ட சிரமங்களை எப்படி எதிர்கொள்கிறா என்கிற தைரியத்தை தைரியமாக இந்த இயக்குனர் பதிவு செஞ்சுருக்காரு. கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். வாழ்த்துக்கள்.
thank you.
படம் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு சென்டிமெண்ட்டுக்கும் அப்படியே அழுகிற மாதிரி சீன்லாம் இருந்துச்சு. எல்லாருமே வந்து நல்லா நடிச்சிருக்காங்க. நல்ல லொக்கேஷன். எப்படின்னா எல்லாரும் பார்த்து இந்த படத்தை ஆதரவு தெரிவிச்சாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். அவ்வளோ வந்து ஒரு குடும்ப கதை. எப்படி அந்த காலத்தில் கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்களோ அதனுடைய கருத்தை அழகாக சொல்லியிருக்காங்க. படம் சூப்பர்.
ஐஏஎஸ் கண்ணம்மா படம் பார்த்தேங்க. அருமையான ஒரு படம். சின்ன படம் தான். தயவு செஞ்சு மக்கள் எல்லாரும் இந்த சின்ன படத்தை பாருங்கள். நல்ல கதை அம்சம் உள்ள படம். சாங்கு சூப்பராக இருக்குது. இது எல்லாருமே வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம் தான். அது பெண்கள் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய படம் தான். ஒரு பெண்ணு ஒரு கஷ்டப்பட்டு படித்து முன்னேறி வர்றது இந்த சமுதாயத்தில் ரொம்ப கஷ்டம். அதோட பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணி வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது எல்லாத்தையும் சமாளித்து ஐஏஎஸ் கலெக்டர் ஆகிறது எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறது இந்த படத்தில் காட்டியிருக்காங்க. உண்மையிலுமே அந்த டைரக்டருக்கு வந்து நன்றி சொல்லணும். டைரக்டர் சார், நீங்கள் படம் சூப்பராக சிறப்பான ஒரு கதைக்களத்தோடு எடுத்திருக்கீங்க. ஒளிப்பதிவும் அருமையாக இருக்குது. மக்கள் எல்லாரும் இந்த படத்தை பாருங்கள். தயவு செஞ்சு பெரிய படம் பார்க்குறது எல்லாத்தையும் நிறுத்திட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன படங்களை பார்த்து ஆதரவு கொடுங்க. மக்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி படங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப நான் பார்த்தேன், படம் நல்லா இருக்குது, சூப்பர் படம். எல்லாரும் தயவு செஞ்சு பாருங்கள்.